ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை. கருவேப்பிலையுடைய பயன்கள் என்ன, அதனால் நமக்கு என்னென்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video is sponsored by genreviews dot online. இந்த சைட் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு தேவையான கிச்சன் அப்ளைன்சஸ், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த பொருளுடைய தரம், குவாலிட்டி என்ன, ரிவ்யூஸ் என்ன அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் எல்லாத்துக்குமே கருவேப்பிலை வந்து ரொம்ப முக்கியம். எது செஞ்சாலும் கருவேப்பிலையே சேர்த்துக்கிறோம். கூட்டு, பொரியல், சாம்பார்னு எந்த வகையான ஐட்டம் செஞ்சாலுமே கருவேப்பிலை போட்டால் தான் மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். பொதுவாகவே கருவேப்பிலை சாப்பிட்றது நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கருவேப்பிலை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு தான் சாப்பிட்றோம். அப்படியே சாப்பிட்டாலும் சத்துக்கள் முழுமையாக நம்ம உடலுக்கு போய் சேருதா இல்லையான்னு தெரியாது. கருவேப்பிலை எப்படி சாப்பிட்றோன்றதை பொறுத்து தான் அது சத்துக்கள் முழுமையாக உடலுக்கு சேருதா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியும். சரியான முறையில் சாப்பிட்டாதான் கருவேப்பிலையுடைய முழு சக்தியும் நம்ம உடலுக்கு கிடைக்கும். கருவேப்பிலை மருத்துவ பலன்களையும் சரியாக எப்படி சாப்பிட்றது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை இந்தியா மற்றும் அதனை சுற்றி இருக்க பகுதியில் எங்கே வேணாலும் வளரக்கூடியது. நீங்கள் ஒரு சின்ன தொட்டி வச்சு வீட்லேயும் வளர்த்துக்கலாம். ஏன்னா இது வீட்லேயும் வளரக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. இந்த கருவேப்பிலையில் iron, protein, folic acid, calcium, vitamin A, vitamin C அப்படின்னு நிறைய சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. இதில் என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நம்ம உடலுக்கு எவ்வளவு அளவு விட்டமின் ஏ தேவைப்படுதோ அது நமக்கு கருவேப்பிலையிலேருந்தே கிடைக்குது. தினமும் கருவேப்பிலை சாப்பிட்டு வந்தால் கொலஸ்ட்ரால் அளவு குறைகிறது. கெட்ட கொழுப்பு கட்டிகளை நீக்கிட்டு இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு கருவேப்பிலை ஹெல்ப் பண்ணுது. இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம மூளையில் இருக்க நரம்பு செல்களை பாதுகாக்கிறது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம உடலில் இருக்க கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தில் இருக்க பாதிப்புகளை நீக்குகிறது. இந்த கருவேப்பிலை ரெகு ரெகுலராக சாப்பிடும்போது ரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் தோல், முடி, நகம் இதெல்லாம் நல்லா வளரணும்னா விட்டமின் ஏ வந்து ரொம்ப தேவைப்படுது. ஆனால் கருவேப்பிலையில் இயல்பாகவே விட்டமின் ஏ ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ கருவேப்பிலையை ரெகுலராக சாப்பிடும்போது தோல், நகம், முடி இவைகளுக்கு ரொம்ப நல்லது. இதுங்களாம் வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் தலையில் இருக்க பொடுகு மற்றும் இள நரை போன்ற பிரச்சனைகளையும் இது குணப்படுத்தக்கூடியது.
கருவேப்பிலையை நன்றாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அது கூட தயிர் மிக்ஸ் பண்ணி குளிக்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வரும்போது தலையில் இருக்கிற பொடுகு குறையும் அப்படின்னு சில ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கருவேப்பிலையை விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, பார்வை வலுப்படும், கண்ணுக்கும் நல்லது. ரெகுலராக சாப்பிடும்போது குடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது அடிபட்டு கை காலில் வீக்கம் இருந்துச்சுன்னா கருவேப்பிலை அரைச்சி பத்து போடும்போது சீக்கிரமாக குணமாகும். இவ்வளவு நன்மை இருக்க இந்த கருவேப்பிலையில் இதனுடைய சக்திகள் நமக்கு முழுசாக கிடைக்கணும் அப்படின்னா எப்படி சாப்பிடணுன்றதை பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் காலையில் நாலு டு அஞ்சு கருவேப்பிலை பச்சையாக மென்று சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது அதனுடைய பலன் வந்து முழுமையாக கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னா பச்சையாக சாப்பிட்ற எல்லா தாவரத்துலேயும் செல்லுலோஸ் இருக்குது. விலங்குகள் சாப்பிடும்போது அதனுடைய இரைப்பையில் அந்த செல்லுலோஸ் தாவரத்தை வந்து கரைச்சிடும். ஆனால் மனிதர்கள் இரைப்பையில் கரைக்க முடியாது. இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா கருவேப்பிலை இல்லைன்னா முருங்கைக்கீரை கூட எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிட்டுட்டு மார்னிங் மோஷன் போகும்போது முருங்கைக்கீரை முழுசு முழுசாக இலை வரும் இல்லைங்களா? ஸோ அப்படி இலை வர்றதுனால செல்லுலோஸ் வந்து முழுமையாக செரிக்கப்படலை அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் முருங்கைக்கீரையாக இருந்தாலும் சரி, நம்ம கருவேப்பிலை இருந்தாலும் சரி, நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு சாப்பிடும்போது செல்லுலோஸ் முழுமையாக கரைஞ்சி அதனுடைய சக்தி நம்ம குடலுக்கு சேர்கிறது. இந்த கருவேப்பிலையை நல்லா வேக வைக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா மென்று சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது மட்டும்தான் அந்த கருவேப்பிலையுடைய சக்திகள் எல்லாமே நம்ம உடம்புக்கு போயிட்டு குடல் வழியாக நல்லா உறிஞ்சி நம்ம உடலுக்கு சக்தியை கிடைக்கும். அப்படி கருவேப்பிலையை வெறுமனே சாப்பிட முடியாது அப்படின்றவங்க கருவேப்பிலை ஜூஸாக கூட குடிக்கலாம். கருவேப்பிலை எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் நெல்லிக்காய் சேர்த்து இஞ்சி, பெப்பர், ஜீரகம், சால்ட்டு அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு லெமன் ட்ராப்ஸ் கொஞ்சமாக விட்டு நீங்கள் அதை ஜூஸாக அடித்து கூட நீங்கள் சாப்பிடலாம். கருவேப்பிலை வந்து ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால் உடலில் இருக்க நச்சுக்களை நீக்கி தொப்பையெல்லாம் சேர்ந்துள்ள கொழுப்புகள்லாம் எரிக்குது. ஸோ கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்குது. அதனால் கருவேப்பிலை வந்து டெய்லி ஜூஸாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. மார்னிங் நீங்கள் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் கருவேப்பிலையை பார்த்தாலே தூக்கி போடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் இட்லி பொடி அரைக்கும் போது கருவேப்பிலையும் பொடி சேர்த்து வச்சுக்கலாம். நம்ம எதுக்கெல்லாம் கருவேப்பிலை முழுசாக போடுறோமோ அதெல்லாம் பொடி செஞ்சு போட்டுக்கிட்டால் இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு அது தெரிய போகிறதும் கிடையாது, அவங்க அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி சாப்பிடும்போது அதனுடைய சத்துக்கள் முழுதாக நம்ம உடம்புக்கு கிடைக்கிச்சு கிடைக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு கருவேப்பிலையுடைய பயன்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இதை பற்றின நிறைய அவேர்னஸ் வந்து எல்லாருக்கும் கொடுங்க. அப்போ தான் இது ரொம்ப நல்லாவே இருக்கும். முடி கூட ரொம்ப நல்லா வளரக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆலை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.